விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதுவும் மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஓகேங்களா? இப்போ செஸ் வரி அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு இல்லையா? இந்த வரியின் காரணமாக மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு லாபமாக நஷ்டமானு பார்க்க போகிறோம். அதை பற்றி பேச வேணாம், டைரெக்டாக போந்துருவோம். 72 கோடி ஒரு வருஷத்துக்கு நாம் அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம். எது மூலியமானா மக்காசோளம் உற்பத்தி பண்ணுவதின் மூலமாக 72 கோடி அரசாங்கத்துக்கு நம்ம கொடுக்குறோம். அது என்ன ஏது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே தவிர அக்யூரேட்டாக 100% அப்படின்னு கிடையாது. முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேவா? நிறையா பேருக்கு என்னென்னா இந்த செஸ் வரி அப்படின்னு ஒன்று மக்காசோளத்துக்கு போட்டதே தெரியாத இருக்கும். எது மக்காசோளத்துக்கு வரியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதற்கான ப்ரொசீஜர்ஸை சொல்லிடுறேன். என்னென்னா, மக்காசோளம் நம்ம வாங்கி அடிக்கிறோம், அதெல்லாம் ஓகே. அதாவது மக்காசோள விதைகளுக்கு வரி அப்படிங்கிறது கிடையாது. மக்காசோளம் நம்ம அடித்து நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகள்டையோ இல்லை வேறு யாருக்கிட்டையோ நம்ம மக்காசோளம் போடுறோம் இல்லையா, அவங்கள்ட்ட போடும்போது வரி வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வாங்க சொல்லக்கூடிய அந்த வரி அப்படிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 1% மக்காசோளத்துக்கு வரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? 1% தான் வரி. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துடலாம். இந்த வரியின் மூலயமா அரசாங்கம் என்னென்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கல்வியாக இருக்கட்டும், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீயாக படிக்க வைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த கல்வியாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், மருத்துவமனை, ரோடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வரக்கூடிய செஸ் வரிகள் கவர்மெண்ட்டுக்கு நாம் வந்து கட்டாய வரிகள் அப்படின்னு சொல்லி இது எல்லாம் நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்லையுமே வந்து நம்ம கொடுக்கலாம். அது கோல்கேட்டாக இருக்கட்டும், சாரி டூத் பேஸ்ட்டாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், எந்த பொருள் வாங்கினாலும் அதில் செஸ் வரி அப்படிங்கிறது ஒன்று சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த வரி வந்து எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், ரோடு போடுறதாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த செஸ் வரி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஓகே, இதை சொல்லிட்டோம். இப்போ வந்து நம்ம மக்காசோளம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வாடாமீங்க இல்லையா? இந்த மக்காசோளம் அப்படிங்கிறதுக்குள்ளே வரும்போது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து 50 லட்சம் மெட்ரிக் டன், ஓகேங்களா, 50 லட்சம் டன் வந்து மக்காசோளம் தேவை அப்படிங்கிறது இருக்குது. இதில் நாம் உற்பத்தி பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 30 லட்சம் டன் தான் உற்பத்தி பண்ணுறோம். மீதி இருக்கக்கூடிய 20 லட்சம் டன் எங்கேருந்துடா வருது அப்படின்னா ஆந்திரா, கர்நாடகா, பீகார் போன்ற அண்டை மாநிலங்களில் இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீதி 20 லட்சத்தை கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படி கொள்முதல் பண்ணக்கூடியதில் 60% வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால்நடை தீவனங்களுக்கோ கோழி தீவனங்களுக்கோ இல்லை அன்றாட அந்த குளுக்கோஸ் பயன்பாட்டுக்கு இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்திடுறோம். ஓகேங்களா? ஓகே, இது எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ நீ டாபிக்குள்ளே வா அப்படிங்க. இப்போ டாபிக்குள்ளே வரும்போது ஸோ அவங்க ரிப்போர்ட் படி ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து 30 லட்சம் மெட்ரிக் டன், அதாவது 30 லட்சம் டன் வந்து நம்ம மக்காசோளம் உற்பத்தி பண்ணுறோம். ஓகேங்களா? இதெல்லாம் நியூஸ் சோர்ஸில் வந்தது. ஓகே, 30 லட்சம் மெட்ரிக் டன், 30 லட்சம் டன் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறது. இப்போ ஒரு சின்ன கால்குலேஷன். இந்த 1% அப்படின்னு சொல்லியிருக்க இல்லையா, இந்த 1%ஐ 100 ரூபாய்க்கு 1% நம்ம வந்து செஸ் வரி, நம்ம வந்து செஸ் வரி வந்து பண்ணுறோம் அப்படின்னா 100 ரூபாய்க்கு 1 ரூபா குறையும். நல்லா கால்குலேட் பண்ணிக்கோங்க. 100 ரூபாய்க்கு 1 ரூபா கொடுக்குறோம், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஓகேவா? அதுவே 1000 ரூபாய்க்கு அப்படின்னு 1% மைனஸ் பண்ணும்போது 10 ரூபா கொடுக்குறோம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி போகும்போது 100 ரூபா கொடுக்குறோம். இந்த இடத்துல லைட்டாக யோசிக்கணும். 10,000 ரூபாய்க்கு 100 ரூபா நம்ம வந்து செஸ் வரி கொடுக்குறோம். ஓகேடா. அப்போ வந்து உதாரணத்துக்கு கால்குலேஷன் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஒரு டன் அப்படிங்கிறது எத்தனை கிலோ? 1000 கிலோ. ஓகேங்களா? ஒரு மூட்டை அப்படிங்கிறது 100 கிலோ. அப்போ 1000 கிலோவை 100ஆல் வகுத்தோம் அப்படின்னா 10 மூட்டை. ஓகேங்களா? 10 மூட்டைக்கான காஸ்ட் என்ன? இன்றைக்கி 2400 ரூபான்னு வச்சுக்குவோம். ஒரு மூட்டை 2400 இன்ட்டு 10ன்னு போடுறப்ப 24,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஒரு டன்னுக்கு நாம் வந்து நமக்கு வர வேண்டிய காசு. ஓகேங்களா? இதுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்ப்போம். எவ்வளவு? 2400 இன்ட்டு 10ங்களா இன்ட்டு 10 அப்படிங்கிறது 24,000 மைனஸ் 1% அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து 23,760 ரூபா. ஓகேங்களா? அப்போ 24,000 போடுறப்ப இந்த 24,000 ரூபாய்க்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 240 ரூபா செஸ் டேக்ஸாக போய் சேரும். ஓகேங்களா? அப்போ 1 லட்சம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 1 லட்சத்துக்கு நமக்கு 1000 ரூபா அப்படின்னு சொல்லி டேக்ஸாக கட் ஆகும், செஸ் டேக்ஸாக. இது இப்படி பார்க்குறப்ப ரொம்ப சிம்பிளாக தெரியுது இல்லையா? இப்போ எங்கள் ஏரியாக்களில் சாதாரணமாக 20 மூட்டை 30 மூட்டை அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அப்போ 20 மூட்டை 30 மூட்டைன்னு போடுறப்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏக்கருக்கு செஸ் டேக்ஸை நம்ம எவ்வளோ வச்சுக்கலாம்? ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா நம்ம 35 மூட்டையே வச்சுக்குவோம். 35 மூட்டை, 35 மூட்டை அப்படின்னா ஒரு மூட்டை வந்து 2400 ரூபா. அப்புறம் இப்போ 84,000 ரூபா வருது. 84,000 ரூபாயில் 1% போட்டோம் அப்படின்னா மைனஸ் 84,000 போடுறப்ப ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டை அப்படின்னா நம்ம கட்டக்கூடிய டேக்ஸ் அப்படிங்கிறது 840 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் நம்ம வந்து செஸ் டேக்ஸ் கட்டுறோம். ஓகேங்களா? இதுதான் கால்குலேஷன். இதை வந்து எல்லா விவசாயிகளும் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஓகேங்களா? இந்த டேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்காக தான் இவ்வளோ கிளியராக மூட்டை கணக்கு வரைக்கும் நான் சொல்கிறது. ஓகேங்களா? கிலோவிலேருந்து மூட்டை வரைக்கும் இல்லை காஸ்ட் வரைக்குமே நான் சொன்னது. 1000 ரூபாய்க்கு 10 ரூபா, லட்சத்துக்கு 1000 ரூபா அப்படின்னு சொன்ன கணக்கு. ஓகேங்களா?
இது இப்படி பார்க்குறப்ப இப்படி தெரியுது இல்லை? வீடியோட ஆரம்பத்தில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா 30 லட்சம் டன் வந்து உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு டன்னுக்கு 24,000 அப்படின்னு சொல்லி வரும்போது 30 லட்சம் டன்னுக்கு 7,07,200 கோடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காசு வர வேண்டியது. 30 லட்சம் டன்னுக்கு 7,7200 கோடி காசு. ஓகேங்களா? அதில் வந்து இந்த டேக்ஸாக நாம் கவர்மெண்ட்டுக்கு குடிக்கக்கூடியது அந்த -1%னு போகிறோம் இல்லையா, அந்த -1% மூலயமா அரசாங்கத்துக்கு எவ்வளோ போகுது அப்படின்னா 72 கோடி அரசாங்கத்துக்கு போய் சேரக்கூடிய பணம். ஆரம்பத்தில் பார்க்குறப்ப 100 ரூபாய்க்கு 1 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னப்போ அதில் என்ன கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்போம். அதுவே 1000 ரூபாய்க்கு 10 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சிருப்போம். 10,000 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கொடுமா ஓகே அப்படின்னு சொல்லி தோணியிருக்கோம். அதுவே நம்ம வந்து லட்சத்துக்குன்னு போகிறப்ப 1000 ரூபா அப்படின்னு போகிறப்ப 1000 ரூபாயா ஐயோ அப்படின்னு யோசிச்சிருப்போம். ஓகேங்களா? அதுவே இப்போ இவ்வளோ வந்து நிற்கும் போது அதே 2 லட்சங்கிறவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாயா போய் நின்றுருக்கோம். இப்போ வந்து 7200 கோடிக்கு நம்ம வந்து 72 கோடி வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸாக கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம். அவ்வளோதான், சிம்பிள். கவர்மெண்ட் சொன்னபடியே நம்ம வந்துட்டோம். ஒரு வருஷத்துக்கு 72 கோடி வந்து நம்ம டேக்ஸாக கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம். என்னன்னா செஸ் டேக்ஸ் இது வந்து மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகள் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு தொகை. ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா செஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது. ஒரு நண்பர் வந்து வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் கமெண்ட் பண்ணி இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கு ரிப்ளை பண்ண அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த ஒரு ரிப்ளை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.